வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம தெனாலிராமன் கதையை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போறோம். அதுக்கு முன்னாடி நாங்க இந்த யூடியூப் சேனல்ல போடுற எல்லா வீடியோஸும் பார்க்கணுன்னா கீழே பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம். நீங்க நாங்கள் போட்ட மற்ற வீடியோக்கெல்லாம் நல்லா வரவேற்பு கொடுத்துருக்கீங்க, இதுக்கும் நல்ல வரவேற்பு கொடுக்கணும்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். நம்ம கிருஷ்ணதேவராயருக்கு சண்டைனாவே பொதுவாக பிடிக்காது. ஆனா அப்ப இருந்த காலகட்டத்துல சுல்தான்களுடைய ராஜ்யம் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அவருக்கு முக்கியமா அந்த பாமினி சுல்தானை பிடிக்கவே பிடிக்காதான். அவரை எப்படியாவது படையெடுத்து அந்த நாட்டை நம்ம அடைஞ்சிடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இருந்தாராம். அப்படிதான் ஒரு நாள் அந்த சுல்தானை எப்படி வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அமைச்சர்களோட உட்காந்து அவரு பேசிக்கிட்டு இருந்தாராம். அப்ப அவரு நிறைய வந்து அமைச்சர்கள்கிட்ட பேச தொடங்கினாராம். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அதுக்கு முக்கியமா நீர் வளம், நில வளம், கனிம வளம், தொழில் வளம், இது எல்லாமே நல்லா இருக்கணும். நம்ம நாட்டுக்கு அது எல்லாமே நல்லா இருக்குது, சொல்லப்போனா அளவுக்கு அதிகமாவே இருக்குது. அதே மாதிரி நம்ம எதிரி நாட்டுக்கிட்டையும் அது எல்லாமே இருக்கணும். அப்பதான் நம்ம அந்த நாட்டை கைப்பற்றுறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அப்படி பார்க்கையில அந்த நாட்டுக்கும் அது எல்லாமே இருக்கு. நம்ம நாட்டுல இருக்க வளத்தோட அந்த நாட்டுடைய வளம் சேர்ந்தா இன்னும் நம்ம நாடு செல்வ செழிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். அப்புறம் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை பட்டுச்சான், நம்ம நாட்டுல யானைப்படை மற்றும் வீரர்கள் நிறையவே இருக்காங்க, ஆனா நம்ம நாட்டுல குதிரைப்படை தான் கொஞ்சம் கம்மியாவே இருக்கு. நம்ம நாட்டின் குதிரைகள் ரொம்பவே கம்மி. அந்த குதிரையை வச்சுக்கிட்டு நம்ம முன்னேறி செல்றது ரொம்ப கஷ்டம். ஆனா சுல்தான்களோ குதிரைப்படையில மிகவும் வலிமை வாய்ந்தவங்க. அவங்க வீழ்த்தணும்னா நாமளும் அவங்க அளவுக்கு குதிரைப்படையை வலிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு அமைச்சர் சொன்னாராம். அதுக்கு மன்னரும் ஆமோதிச்சாராம். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ஒரு அமைச்சர் சொன்னாராம், நாம வந்து அரேபிய குதிரைகளா பார்த்து நல்ல விலைக்கு வாங்கலாம், நல்ல திறமான நல்ல மெடுக்கா நடக்கிற குதிரை நல்ல வேகம் கொடுக்கும், அதை வச்சு நம்ம வேகமா முன்னேறி நம் படைகளை திரட்டி அந்த படையை அடிச்சு நொறுக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது 5000 அரேபிய குதிரைகள் வாங்கணும்னா நம்ம நாட்டுல கஜானா பத்துமா? அதுவும் இல்லாம அதுக்கு வேலை செய்யறதுக்கு ஆளு, அவங்க அந்த குதிரைக்கு தீனி, அந்த ஆளுங்களுக்கு சம்பளம், இதெல்லாமே பார்க்கும்போது மக்கள்கிட்ட அப்புறம் வரி பணத்தை அதிகப்படுத்தணும். வரி பணம் அதிகமாச்சுன்னா மக்களால தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்பதான் அங்கிருந்த ஒரு அமைச்சர் வந்து, ஒரு முதிய அமைச்சரா, அந்த முதியவர் எந்திரிச்சு சொன்னாராம், எனக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கு அப்படின்னு. கிருஷ்ணதேவராயர் சொல்லுங்க அமைச்சரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதுக்கு அவர் சொல்லியிருந்தாராம், என்னன்னா இப்ப நம்ம குதிரையை வாங்கலாம், அந்த 5000 அரேபிய குதிரைகளும் நம்ம நாட்டு மக்கள்கிட்டயே கொடுத்து அந்த குதிரையை வளர்க்கறதுக்கான பணத்தையும் கொடுத்து வளர்த்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இது கிட்டத்தட்ட முன்ன இருந்த போன கதை மாதிரி தான் போகும், ஆனா கொஞ்சம் நகைச்சுவையாயும் இருக்கும்.
சரி வாங்க. அதே மாதிரி ஒரு யோசனை சொன்னாராம். மன்னரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாராம். சொன்னபடியே 5000 அரேபிய குதிரைகளை வாங்கிட்டாங்களாம். அந்த குதிரைகளை எல்லா குடும்ப தலைவர்கள்கிட்டையும் கொடுத்து வளர்த்த சொல்லி சொன்னாங்களாம். அப்புறம் அவங்கெல்லாம் குதிரையை கூட்டிட்டு போனாங்களாம். சில வீடுகள்ல குதிரையை கட்டி வைக்கிறதுக்கு இடமே இல்லையா. சரி, இருந்தாலும் மன்னர் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அந்த குதிரைக்கு அந்த வீட்டுல முக்காவாசி இடத்த கொடுத்துட்டு மற்ற இடத்துல வந்து இவங்க தங்கியிருந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்களாம். குதிரைக்கு கொடுக்கப்பட்ட காசை நல்லபடியா செலவு பண்ணி எல்லாரும் குதிரையை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்களாம். சொல்லப்போனா கொடுக்கப்பட்ட காசை விட அதிகமாகவே செலவு பண்ணி பார்த்துக்கிட்டாங்களாம். தான் குழந்தைங்களை கூட வந்துட்டு பட்டினி போட்டாலும் குதிரையை பட்டினி போடாம நல்லாவே வளர்த்தாங்களாம். இது முன்ன பூனை கதை மாதிரி தான் இருந்தது நான் சொன்ன மாதிரி. சரி வாங்க. அப்படி பட்டினி போடாம குதிரையை நல்லபடியா வளர்த்துனாங்களாம். எல்லா குதிரையும் ஓரளவுக்கு நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்துருச்சாம். 6 மாசம் கழிச்சு மன்னர் தான் கொடுத்த குதிரைகளை பார்வையிடணும், எல்லாரும் குதிரையை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மைதானத்துக்கு வர சொல்லியிருந்தாராம். அந்த மைதானத்துல மேடை போடப்பட்டு மன்னர் அதுல ஏறி உட்காந்துருந்தாராம். அவரு எல்லா குதிரைகளையும் வரிசையா நிக்க வச்சிட்டு இருந்த குடும்பஸ்தர்களை கூப்பிட்டாராம். அப்ப ஒவ்வொரு குடும்பஸ்தர்களும் அவங்களுடைய குதிரைய கூட்டிகிட்டு முன்னாடி வந்தாங்களாம். எல்லா குதிரையுமே அவ்வளவு அழகா கொலு கொலுன்னு செழித்து போய் மிடுக்கோட நல்லா கம்பீரமா நடந்து வந்துச்சாம். அதெல்லாம் பாக்குறப்ப மன்னருக்கு தாம் நாட்டு மக்களை நினைச்சு ரொம்ப பெருமையா இருந்துச்சாம். வழக்கம் போல எல்லாத்துக்கும் எதிரா பண்ற நம்ம தெனாலிராமனும் அந்த வரிசையில நின்றுட்டு இருந்தாராம். ஆனா கடைசியா நின்றுட்டு இருந்தாராம். ஒவ்வொரு குதிரையா பார்வையிட்ட மன்னர் கடைசியா வந்த தெனாலிராமனை பார்த்து கேட்டாராம், தெனாலிராமா உன்னோட குதிரை எங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே தெனாலிராமன் சொன்னாராம், குதிரையா அது ஒரு பிசாசு, அதை போய் யாரு கூட்டிட்டு வர முடியும்? நான் ஒத்துக்கிறேன், நான் ஒரு நோஞ்சான் தான், நான் ஒரு வீரன் இல்லை, என்னால ஒரு குதிரையை கூட அடக்க முடியல, முடிஞ்சா நீங்களே வந்து இந்த குதிரையை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னாராம். மன்னர் வந்து, என்ன தெனாலிராமன் சொல்ற, உன் குதிரை மட்டும்தான் எப்பயுமே அடம் பிடிக்குமா, நீ ஏதாவது எடக்கு மடக்கா பண்ணிருப்ப அப்படின்னு சொன்னாராம். ஐயோ கிடையவே கிடையாது மன்னா, வேணா நீங்களே வந்து பாத்துக்குங்க அப்படின்னு சொன்னாராம். சரி, மன்னர் வந்துட்டு அந்த அரேபிய குதிரைகளை வந்து கையால தெரிஞ்ச ஒருத்தரை அனுப்பி போய் கூட்டுற சொன்னாராம். இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, 6 மாசமா தெனாலிராமன் குதிரைய வளர்க்காம அடைச்சு கொடுமைப்படுத்திருக்கிறாரு. குதிரைய முத முத வீட்டுக்கு கூட்டிட்டு போனோடனே சாரதா, என்னங்க இது குதிரையை கூட்டு வந்திருக்கீங்க, இது எங்க நிக்க வைக்கிறது, இது எங்க அடைச்சி வைக்கிறது, என்னால அந்த குதிரையோட சாண நாத்தத்துல எல்லாம் இருக்க முடியாது, கூட்டிட்டு போய் வெளில கட்டுங்க அப்படின்னு சொல்லி சாரதா சொல்லிட்டாங்களாம். தெனாலிராமனும் இந்த குதிரையை நம்ம எப்படி வளர்க்க போறோம்னு யோசிச்சாராம். அப்புறம் குதிரைய யாரும் வெளில இருந்து பார்க்காத மாதிரி 4 பக்கமும் செவுரு கட்டி உள்ள குதிரையை விட்டுட்டாராம். இப்ப இந்த குதிரைக்கு சாப்பாடு சரியா கொடுக்காம இருந்தாலும் இந்த குதிரை சித்திரக்கூடாதுன்னு தினமும் ஒரே ஒரு புல்லுக்கட்டு மட்டும் போட்டாராம். அந்த குதிரையும் புல்லுக்கட்டாவது கொடுக்குறானே நம்ம எஜமானன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு நன்றிக்கு கணக்குமா. இதே மாதிரிதான் தினமும் நடந்துட்டு இருந்துச்சா 6 மாசமா.
இப்ப அந்த அரேபியரை, அதாவது அரேபிய குதிரைகளை கையாள தெரிஞ்ச ஒரு அரேபியரை வந்து கூட்டிக்கிட்டு தெனாலிராமன் தன் வீட்டுக்கு போயிருக்காரு. அப்ப அன்னைக்குன்னு பார்த்து தெனாலிராமன் வேணும்னே குதிரைக்கு வந்து புல்லு எதுவுமே கொடுக்கலையாம். காலையிலேருந்து இந்த குதிரை காஞ்சு போய் இருந்துச்சாம். இந்த அரேபியர் அங்க போனோடனே குதிரை எங்கன்னு கேட்டாராம். தா இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 செவத்துக்குள்ள காட்டினாரா. ஏன் குதிரையை அடைச்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்டாரா. ஐயோ இது எல்லா இடத்துலயும் ஓடுது, என்னால ஓடி ஓடி பிடிக்க முடியல, அதனாலதான் கடக்கட்டுன்னு ஒரு 4 செவத்துக்குள்ள அடைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு அந்த அரேபியர் போய் அந்த ஓட்டைக்குள்ள பார்த்தாராம். ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கு தெனாலிராமன், இப்படிலாம் பார்த்தா தெரியாது, நல்லா தலையை உள்ள விட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாராம். இவரும் தலையை உள்ள விட்டாராம். உள்ள விட்ட உடனே அவருடைய தாடிய குதிரை புல்லுன்னு நினைச்சிருச்சான். நிறைய பேர்களுக்கு நல்லாவே தாடி வளர்ந்துருக்கும், அவங்க தாடிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நல்லா வளர்ந்திருந்த தாடியை பார்த்த குதிரை புல்லுன்னு நினைச்சு காஞ்சி போய் இருந்ததுனால ஒரே தாவுல கவ்விருச்சான். கவுனோடனே இவரு தலையை வெளில எடுக்க முடியாம கத்துக்கத்துன்னு கத்துனாராம். அந்த பக்கம் குதிரை தெனாலிராமன் தான் கொடுத்த ஆகாரத்தை தான் புடுங்குறாருன்னு நினைச்சுக்கிட்டு அது விடாம இந்த பக்கம் இழுத்துச்சான். இவரு தலையை இந்த பக்கம் இழுத்தாராம். வலி தாங்க முடியாம அந்த அரேபியர் கத்து கத்து கத்துன்னு கத்துனாராம். தெனாலிராமன் சரி இந்த அரேபியர் எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லிட்டு வேகமா கத்திரிக்கோல் எடுத்துட்டு வந்து அவரோட தாடியை மட்டும் வெட்டி விட்டாராம். வெட்டினோடனே தாடி குதிரைகிட்டையும் தலை வெளியிலையும் வந்து விழுந்துருச்சான். அதுக்கப்புறம் அந்த அரேபியர், அப்பா சாமி குதிரையா இது, என்ன ஒரு குதிரை, முத கதவை திறந்துடு, நான் போய் அதை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் அந்த செவுத்தையே இடிச்சாராம். இடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த குதிரை மெலிஞ்சு போய் ரொம்ப சன்னமா, மற்ற குதிரைகளை நம்ம வச்சு பார்க்கும்போது இந்த குதிரை ரொம்பவே ஒல்லியா இருந்துச்சாம். இதை பார்த்தா அரேபியருக்கும் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சாம். என்ன நீ குதிரையை இப்படி வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு கேட்டாராம். நீ எதா இருந்தாலும் மன்னர்கிட்ட சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் குதிரைய இழுத்துக்கிட்டு போனாராம். இழுத்துட்டு போய் மைதானத்துல நிக்க வச்சாராம். அந்த குதிரையை பார்த்த உடனே மன்னருக்கு சரியான கோபம் வந்துருச்சாம். தெனாலிராமா என்னது இது, இப்படிதான் வந்து குதிரையை வளர்ப்பியா, இந்த குதிரைக்கு நான் கொடுத்த காசெல்லாம் என்ன பண்ண அப்படின்னு கேட்டாராம். மன்னா நான் எல்லாமே வாங்கி போட்டேன், இந்த குதிரை புல்லை தவிர வேற எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிருச்சு அப்படின்னு சொன்னாராம். நீ பூனைக்கு சூடு போட்டவன் தானே, நீ எல்லாம் விவரம் தெரிஞ்சுதான் பண்ணியிருப்ப, அந்த காசை என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஆனா தெனாலிராமனுக்கு தான் தெரியும், அந்த காசை வச்சு அவரு அந்த வீட்டுல அவருடைய சொந்த செலவுகளை பண்ணிக்கிட்டாரு. இதை போய் மன்னர் கிட்ட சொல்ல முடியுமா? அதனால தலையை சுரிஞ்சிட்டே நின்றுருக்காரு. மன்னர் வந்து, நீ இப்ப சொல்லினா நான் உனக்கு சரியான தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு தெனாலிராமன் சொன்னாராம், மன்னரே என்னை மதிச்சிருங்க, என்னுடைய தப்பு தான், நான் குதிரையை சரியா வளர்க்கல, குதிரைக்கு நீங்க கொடுத்த காசையும் நான் வேற மாதிரி பயன்படுத்திட்டேன். ஆனா நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க இந்த குதிரையை எல்லாருக்கும் வளர்க்க சொல்லி கொடுத்தீங்க, ஆனா உண்மையாலுமே நீங்க கொடுத்த நிதி பத்துச்சா? நீங்க கொடுத்த நிதியில தான் குதிரை இப்படி செல்வ செழிப்பா வளர்ந்துருக்கா அப்படின்னு எல்லார்கிட்டையும் கேளுங்க.
அப்படின்னு சொன்னாராம். மன்னரும் எல்லார்கிட்டையும் கேட்டாராம். ஆனா மக்கள்லாம் சொன்னாங்களாம், நீங்க கொடுத்த நிதியை விடவே அதிகமா ஆச்சு, நாங்க எங்க சொந்த காசை போட்டுதான் குதிரையை இப்படி வளர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் மன்னருக்கு தன்னுடைய தவறு புரிஞ்சுச்சாம். சரி, நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு படையை விரிவுபடுத்துறதுக்கு வேற ஏதாவது யோசனை இருந்தா சொல்லுன்னு சொல்லிட்டு தெனாலிராமனை கூப்பிட்டு வச்சு அப்புறம் ஒரு அவையை கூட்டி அதுக்கு ஒரு முடிவு எடுத்தாராம். அதுக்கப்புறம் அதுக்கு நல்ல முடிவும் கிடைச்சிச்சாம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.